கடலூர் மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தால் கட்டிய துணியுடன் வந்துவிட்டோம், நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளோம் என பெண்கள் தெரிவித்தனர்.
காலையில் மூணு மணி இருக்கும் சார். அப்போ வந்து ஒருத்தவங்க வந்து வேலைக்கு போயிட்டு வந்தாங்க, மண்டபத்து வேலைக்கு. அவங்க வந்து பார்க்கும்போது தண்ணி ஏறவே அவங்க தான் வந்து வீடு ஏரியா பூரா கதவு தட்டி எல்லாரையும் சொன்னாங்க. நாங்கள் அப்படி அப்படியே வந்துட்டோம், எதையும் எடுக்கல. அப்பயே முட்டிக்கால் அளவு தண்ணி எங்களுக்கு. இப்போ நாங்கள் வ வெளியில் வரும்போது இடுப்பு அளவு தண்ணி வந்துருச்சு. எல்லாமே அப்படி அப்படியே போட்டு எங்கள் பிள்ளைங்களோட நாங்கள் எல்லாம் வெளில வந்துட்டோம்.
நான் தண்ணி அதிகமாக வந்துச்சு. முன்னாடி யாருமே சொல்லவும் இல்லை, ஒன்றும் இல்லை. பேத்திங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்தது. அவங்கவுங்க பிள்ளைங்கள தான் தூக்கிட்டு வரணுன்ட்டு அவங்கவுங்க பிள்ளைங்கள தூக்கிட்டு விறுவிறுன்னு ஓடியான்ட்டோம். பிள்ளைக்கு ஒரு மருந்துக்காரன் எடுக்க முடியல, ஒரு ஜாமான் ஒரு பால் பாட்டில் எதுவுமே எடுக்கல, யாருமே இல்லை. இந்த ஏரியா ஃபுல்லாக ஜனமே இப்போ பிள்ளைங்க கிடச்சா போதுன்ட்டு எல்லாம் ஓடியான்ட்டோம். நாங்கள் எப்படி தான் வந்தது அவ்வளோ சீக்கிரம் தண்ணின்னு தெரியல. எல்லாமே ஸ்கூல் துணி, இது என் பேத்தி தான், ஸ்கூல் துணி எல்லாம் போயிடுச்சு. ஸ்கூல் துணி புக்கு எல்லாமே நினச்சி. இப்போ நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணுன்னாக்கற அவளுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு.
என் புக்கெல்லாம் நனைஞ்சிட்டு, என் யூனிஃபார்மும் நனைஞ்சிட்டு, அதனால நான் ஸ்கூலுக்கு போக முடியாது. மிஸ்ஸுக்கிட்ட ஹோம்ஒர்க்லாம் எழுதணும்.
இங்கே பேக்கோடு அடிச்சுன்னு போயிடுச்சு. பசங்கள்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. ஸ்கூல் ரொம்ப பள்ளம். அதனால் பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பேக் இல்லாமல் புஸ்தகம் இல்லாமல் கஷ்டப்பட்டு ரோட்டில் நிற்கிறோம்.
மிஷினு முப்பதாயிரம் ரூபாய் மிஷினு, ரெண்டு மிஷினு எல்லாம் பிரிச்சு கிரிச்சு எல்லாம் போயிடுது. வீட்லாம் எல்லாமே போயிடுது சார். எங்களுக்கு மூணு மணிக்கு வந்தால் எங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லு? எல்லாத்தையுமே விட்டு வந்துட்டோம். ஏன் சொல்லலை சார், சொல்லவே இல்லை சார். யாருமே வந்து எங்களுக்கு அறிகுறி சொல்லலை. ஆமாம், மூணு மணிக்கு எழுந்து பார்த்தா வீட்டில் வந்து மோ.
செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் பாலூரை இணைக்கும் தரைப்பாலம் முழுவதும் தண்ணீரில் மூழ்கியதால் இருபதற்கும் மேற்பட்ட கிராம மக்களின் பொது போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ரெட்டிப்பாளையம் பகுதியில் உள்ள தரைப்பாலம் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளதால் இருபதற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தரைப்பாலம் இரண்டாவது நாளாக வெள்ள நீரில் மூழ்கியதால் தேவனூர், பாலூர், குருவன்மேடு, கொளத்தாஞ்சேரி, கொளக்கானஞ்சேரி, மேலச்சேரி, வெங்கடாபுரம் உள்ளிட்ட கிராம மக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கனமழையால் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் பல ஏரிகள் நிரம்பி சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. புலியூர் ஜப்பு ஏரி மழைநீர் நிரம்பி உபரிநீர் வெளியேறி சாலைகளில் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடி அருகில் இருந்த தென்னந்தோப்புகளில் புகுந்தது. அதோடு அங்குள்ள அரசு தொடக்கப் பள்ளியிலும் தண்ணீர் புகுந்தது. அந்த வழியாக செல்லும் வாகனங்கள் செல்ல முடியாமல் வாகன ஓட்டிகள் தவித்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை வருவாய்த்துறை அதிகாரிகள் மீட்டு தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான உணவு, மருத்துவ உதவிகளை வழங்கி வருகின்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முகாமிற்கு வருகை தந்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் அவர்களுக்கு வேண்டிய அரிசி, போர்வை, பாய் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். மேலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்குமாறு கட்சியினரிடமும் அவர் அறிவுறுத்தினார். தமிழக அரசு தொலைநோக்கு பார்வையோடு பாலங்கள், சாலைகள், ஏரிகள் எல்லாம் தூர்வார வேண்டும். பெருவெள்ளம் வரும்போது மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார்.
வெறும் போட்டோ ஷூட் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குங்க. இதான உண்மை. எப்ப பாரு வானிலை அறிக்கை சொல்ற மையத்துல போய் உட்காரணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல மேல மேம்பாலத்துல இருந்து வேடிக்கை பார்க்கறது, மேல கோட்டையும் போட்டுக்கிட்டு வெறும் போட்டோ ஷூட் ஆட்சி தான் இந்த திமுக ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய, உண்மையில் இது போன்ற பாலங்களை அமைச்சு சாலைகளை அமைச்சு தூர்வாரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக டிசம்பர் மாசம் வரப்போகின்ற மழைக்கு என்ன அவங்க தொலைநோக்கு பார்வையோடு திட்டங்களை அமைச்சாங்க என்பதை மக்கள் சார்பாக உங்களிடம் நான் கேட்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.